பத்ர் யுத்தத்தில் நடந்த ஒரு மிக முக்கியமான நிகழ்வு தான். ரெண்டு சஹாபாக்கள், ஒரு வாப்பா ஒரு மகன், ரெண்டு பேரும் வந்தாங்க. யாரிடத்துல? ஹுதைஃபத் இப்னுல் யமான். ரெண்டு பேரும், வாப்பாவும் மகனும் ரெண்டு பேருமாக வந்து ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்கள் பத்ருக்கு எங்களை அழைத்து விட்டீர்கள், நாங்கள் ரெடி, நாங்கள் வந்துட்டோம்.
மகன்
ஆனால் சின்ன ஒரு தர்ம சங்கடம். என்ன பிரச்சனைண்டா, நாங்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வரும் பொழுது மக்காவுடைய பார்டரில் மக்கத்து சகோதரர்கள், மாற்று மதத்தை சார்ந்த எதிரிகள் எங்களை விடை நிறுத்தி, நாங்கள் உங்களை போக விட மாட்டோம், நீங்கள் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆள் அவர்களுடன் போய் சேர்ந்து கொள்வதற்குத்தானே போய்கொண்டிருக்கிறீங்க என்று சொல்லி இவர்களை நிறுத்தினார்.
அல்லாஹ் நிறுத்துகிறார்கள்.
அந்த நேரத்தில் சொன்னாங்க இவர்கள், இல்லை பொய் சொல்லல, உண்மைதான் சொன்னாங்க, இல்லை நாங்கள் மதீனாவுக்கு போகிறோம்னாங்க. எங்கே போகிறோம்?
மதீனா
மதீனாவுக்கு போகிறோம். எங்களோட சொந்தக்காராக்கள் அங்கே இருக்கிறாங்க, குடும்பம் அங்கே இருக்குது, நாங்கள் எங்கே போகிறோம்?
மதீனா
நாங்கள் இங்கே போகல. பேச்சுவார்த்தை போய் கொண்டிருக்கும் பொழுது சொன்னாங்க, சரி நாங்கள் உங்களை விடுறோம், ஆனால் ஒரு வாக்குறுதி தர வேண்டும். எப்பயாவது ஒரு நாளைக்கு எங்களுக்கும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையில் ஒரு யுத்தம் நிகழும் என்றிருந்தால் அந்த யுத்தத்தில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடாது, பங்கெடுக்கக்கூடாது.
அல்லாஹ் கலந்து கொள்ளக்கூடாது,
அவர்களுடைய மனித வள, அவர்களுடைய ஆள் பலத்தில் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, சேரக்கூடாது.
சேரக்கூடாது
இவர்களும் அந்த சந்தர்ப்பத்தில் வாக்க கொடுத்துட்டாங்க, வாக்க கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்க.
ஏன்னா போய் சேரணும் எங்கக்கு, இது நடக்கிறதுக்கு பின்னால வாக்க கொடுத்துட்டாங்க.
மதீனாவுக்கு
கொடுத்துட்டு ரெண்டு பேரும் போய் சேர்ந்துட்டாங்க. மதீனாவுக்கு போனா என்ன சந்தோஷம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டா என்ன சந்தோஷம். சுப்ஹானல்லாஹ், காலம் உருண்டு கொண்டே போகிறது, சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எங்க?
மதீனாவில்
மதீனா முனவ்வராவில். இப்படி இருக்கும் பொழுதுதான் பத்ருடைய சத்தம் கேட்குது. இவர்களுக்கு ஞாபகத்தில் அவர்களது கொடுத்த வாக்கு, கொடுத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் என்ன செய்ய, ஒரு பக்கம் உங்களுடைய அழைப்போ, மறுபக்கம் உங்களுடைய நான் கொடுத்த வாக்கு.
வாக்கு வாக்குறுதி
ஆனா வாக்கு கொடுத்தது யாருக்கு? மாற்று மதத்தை சார்ந்தவர்களுக்கு. வாக்கு கொடுத்தது எதற்கு? இஸ்லாத்துக்கு சார்பாக போய் சேர வேண்டும். ஏண்டா அந்த காலத்தில் ஹிஜ்ரத்து வாஜிப். ஹிஜ்ரத் என்ன வாஜிப்.
வாஜிப்.
மதீனாவிலிருந்து மக்காவுக்கு பெய் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு பெய்த்தி ஆக வேண்டும். அதுக்கும் கொடுத்த வாக்கு ஒரு வம்புத்தனத்தில், இதுல வம்புத்தனத்தில், இது காசு சாமான் வாங்கிட்டு காசு கொடுத்த செக்கல், இது இது ஒரு வம்புத்தனத்தில் எடுத்த வாக்கு. வம்புத்தனத்தில் கேட்ட ஒரு உடன்படிக்கையில கைச்சாத்திட்டார்கள். ரெண்டாவது, இப்ப நடக்கிறது யுத்தம் இஸ்லாத்துக்கும் பத்ர் யுத்தம் என்பது அது சுப்ஹானல்லாஹ், அடுத்த அடுத்த தரம் வேற.
நிச்சயமா
அப்படிப்பட்ட நேரத்தில் போய் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் வாக்க நிறைவேற்றணுமா உங்களோட வரணுமா?
என்ன தெரியுமா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஆச்சரியமான ஒரு வார்த்தை சொன்னாங்க. அன்புக்குரிய நண்பர்களே, பத்ர் யுத்தத்தில் படிக்க வேண்டிய ஒரு பாடம் இது. பத்ர் யுத்தத்தில் படிக்க வேண்டிய பாடம். கண்மணியான நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை வாழ்க்கை எங்களை வாழ வைத்தவர், எங்களுக்கு வாழ்க்கையை சொல்லித் தந்தவர்.
அல்லாஹ்
என்ன தெரியுமா சொன்னார்கள்? நஃபீ பிவஅதிகுமா, உங்க ரெண்டு பேருடைய வாக்கையும் நாங்கள் எல்லாருமாக சேர்ந்து நிறைவேற்றுவோம்.
சுப்ஹானல்லாஹ்.
நீங்க ரெண்டு பேரும் கூட வாக்கை நிறைவேற்றும் கொண்டு சொல்லல, இது சமூக பொறுப்பு, சொசைட்டியாக நாங்கள் எல்லாருமாக சேர்ந்து என்ன செய்வோம்?
சொசைட்டியாக உங்களோட வாக்கை காப்பாற்று.
வாக்கை நிறைவே வாக்கை நிறைவேற்றி அல்லாஹ்வுடைய உதவியை தேடுவோம். தொழுதுவிட்டு
நேற்று நாங்கள் பேசியது செய்துவிட்டு கேட்போம்,
சுப்ஹானல்லாஹ் என்ன சொல்றாங்க? இதை பிரட்டி படிங்க, இது முஸ்லிம் ஷரீஃபுடைய ஹதீஸ். இது நஃபீ பிவஅதிகுமா, நாங்க உங்க ரெண்டு பேருடைய வாக்கையும் நாங்க என்ன செய்வோம்?
நிறைவேற்றும்.
எல்லாருமாக சேர்ந்து நிறைவேற்றுவோம். நீங்க பங்கெடுக்க கூடாது. பத்ர் யுத்தத்துடைய பத்ர் சஹாபாக்களுடைய பட்டியல்ல யாரும் இல்லை, ஆனா வாக்கை நிறைவேற்றாங்க.
இவங்க ரெண்டு பேரும் இல்லை.
வாக்கை நிறைவேற்றியாவது சரி, நாங்கள் அந்த பட்டியலில் இருந்து விலகி கொண்டோம். ஆனா வாக்கை நிறைவேற்றுவது என்பது அதுதான் அடிப்படை. எனவே வாழ்க்கையில் படித்துக் கொள்ளுங்கள். பேசக்கூடிய எனக்கும் அல்லாஹ் துணை புரிவானாக, உங்களுக்கும் அல்லாஹ் துணை புரிவானாக. என்னவென்று சொன்னால், வாழ்க்கையில் வாக்குறுதிகளை நிறைவேற்றும்.